Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் முட்டையை வச்சு சூப்பரான எக் லாலிபாப் தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ஸ்நாக்ஸ் வந்து குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். சட்டுன்னு செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். எக் லாலிபாப் செய்யறதுக்கு இன்றைக்கி நான் மூணு முட்டை எடுத்திருக்கேன். இது வேக வச்சு எடுத்துக்கலாம். முட்டை நல்லா வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு கிரேட்டர் வச்சு நல்லா சீவி எடுத்துக்கோங்க. மூணு முட்டையும் நல்லா சீவி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் முட்டை எல்லாத்தையும் நல்லா சீவி எடுத்திருக்கேன். நல்லா இந்த மாதிரி இருக்கணும். இதில் அரை வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. முக்கால் ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு இல்லைனா அரிசி மாவு இல்லைனா கார்ன்ஃப்ளவர் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. எல்லாம் நல்லா ஒன்று சேர மிக்ஸ் ஆகணும். தண்ணி வேணும்னா லைட்டாக தெளிச்சிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ கையில் எண்ணெய் தேய்ச்சிட்டு உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. நான் இந்த சைஸில் உருண்டை பிடிச்சி எடுத்திருக்கேன். இதே மாதிரி மீதி இருக்க முட்டையிலையும் உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். எல்லா முட்டையும் உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. இப்போ இது இருக்கட்டும். ஒரு பவுலில் ஒரு முட்டையை உடச்சி சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நான் கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. முட்டை நல்லா கலந்ததுக்கப்புறம் நம்ம உருண்டை பிடிச்சி வச்சிருந்தோம்ல முட்டை, அதை இதோட சேர்த்து நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லா சைட்லேயும் முட்டை வந்து நல்லா கோட் ஆகணும். இப்போ இதை நல்லா முட்டை கலவையோடு கலந்தாச்சு. இதை பிரெட் க்ரம்ஸில் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துக்கலாம். நான் ரெண்டு பிரெட்டை வந்து பொடி பண்ணி பிரெட் க்ரம்ஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதில் இந்த உருண்டையை போட்டு நல்லா எல்லா சைடும் பெரட்டி எடுத்துக்கோங்க. மீதி மாவுலையும் இதே மாதிரி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பேனில் எண்ணெய் சூடானதும் ஒவ்வொரு உருண்டையாக போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு பொரிச்சு எடுத்துக்கோங்க. கேஸ் வந்து லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். அப்போ தான் இது உள்ளே நல்லா வேகும். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உருண்டைகள்லாம் நல்லா வெந்துருச்சு. இது தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அவ்வளோதான், ரொம்பவே சுவையான எக் லாலிபாப் ரெடி ஆயிடுச்சு. இது மயோனஸ் இல்லைனா சாஸோட வச்சு சர்வ் பண்ணி பாருங்கள். டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம யாஸ் ரெசிபிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.